தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தமிழாயுதம் ஆதி. சேலம் நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணியும் தமிழ் மீட்சி பாசறையும் ஒன்றிணைந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்கூட்டத்தை தயார் செஞ்சிருக்காங்க. கலசம் ஏறாத தமிழ் ஏன், எதற்கு, எப்படி? இது மிக முக்கியமானது. ஏன்னா பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாதுன்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அப்ப எங்க நாம உரிமையை இழந்தோமோ அந்த இடத்துல இருந்து நாம மீட்டெடுக்கணும். இப்ப கலசம் ஏறாத தமிழ் ஏன், எதற்கு, எப்படி? ஏன் அப்படின்னா நாம யாரால வீழ்த்தப்பட்டோம்? தமிழ் ஏன் கலசத்து மேல ஏறாம இருக்கு? அப்ப சமஸ்கிருதம்னு ஒரு மொழி வந்து அங்க ஆட்கொண்டு இருக்கு. எப்படி தமிழ் அங்கிருந்து கீழே இறங்குனுச்சு, எப்படி சமஸ்கிருதம் மேல இறங்குச்சு? இப்ப ஆரியர்கள் வருகைக்கு பின்னர் தமிழ் மொழி, தமிழர்கள் இழிசாதி மக்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெளியேற்றப்படுறாங்க. தமிழ் மொழியில பூசை செஞ்சோம்னா சாமிக்கு கேட்காது, தமிழர்கள் நீங்க வந்து கருவறைக்குள்ள நுழையக்கூடாது, நீங்க தூரமா இருந்து சாமியை வழிபட்டுக்கலாம், சமஸ்கிருதம் தான் தெய்வ பாஷை, சமஸ்கிருதத்துல மந்திரம் ஒன்னாதான் தெய்வத்துக்கு கேட்கும், நாங்கெல்லாம் ஊ கறி சாப்பிட மாட்டோம், பரிசுத்தமானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆரியர்கள் பார்ப்பனர்கள் நம்மள, ஆரிய பார்ப்பனர்கள் நம்மள ஏமாத்தி வெளியேற்றிட்டாங்க. ஆரியர்களோட வருகைக்கு முன்னால நாம வழிபாடு செய்யாம இருந்தோமா? பன்னெடுங்காலமா கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப தெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது நாம தான் சொல்லி கொடுத்துருப்போம் எல்லாத்துக்கும். தமிழர்கள் இயற்கையை தெய்வமாக வணங்கியவர்கள், தன் முன்னோர்களை தெய்வமாக வணங்கியவர்கள். அப்படித்தான் கருப்பணசாமி, அப்படித்தான் மதுரை வீரன், அப்படித்தான் முனியாண்டி, அப்படித்தான் முருகன், அப்படித்தான் கொற்றவை, அப்படித்தான் மாயோன், எல்லாருமே. அப்ப நம்மளோட மெய்யியலை திருடி திரிச்சி நம்மளையே அரக்கனாக்கி நம்மளையே வெளியேற்றி இன்னைக்கு இடம் பிடித்து அமர்ந்திருக்கிறாங்க இந்த ஆரிய பார்ப்பனர்கள். சரி, ஆரியர்கள் நமக்கு இப்படி ஒரு வரலாற்று துரோகத்தை செஞ்சு நம்மளை வந்து வெளியேற்றிட்டாங்க. அதன் பின் பிறகு வந்த இந்த ஒண்ணுமே இல்லாத ஒரு இனம்னு சொல்ல முடியாது, ஒரு நிலம்னு சொல்ல முடியாது, ஒரு கருத்தியல்னு சொல்ல முடியாது, அதை ஒரு அது வெற்றிடம்னு கூட சொல்ல முடியாது. அந்த திராவிடங்கிற ஒரு சொல்லு, அந்த திராவிடத்தை பின்பற்றியவர்கள் பகுத்தறிவு என்ற பேர்ல நம்மளை கடவுளை வழிபடாம கோயிலுக்கு செல்ல விடாம தடுத்துட்டாங்க.
நீ கோயிலுக்கு போறியா, சாமி கும்பிடுறியா, மூட நம்பிக்கைக்கு துணை போற, அது கல்லு, அதுகிட்ட போய் அழுவுறிய, அதுகிட்ட போய் குறைய சொல்றிய, அது என்ன தீர்க்கவா போகுது அப்படின்னு சொல்லி நம்மள கோயில் பக்கமே போக விடாம தடுத்துட்டாங்க. திராவிடர்கள் முற்று முழுவதுமா நமக்கு என்ன செஞ்சிருக்கணும்? நீ தமிழர்களுக்காக வாழ்றீங்க, தமிழர்களுக்காக போராடுறீங்க, தமிழுக்காக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திராவிடர்கள் நிறைய பேசுறாங்க. அப்படி இருக்கிறீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஆரிய பார்ப்பனர்களை அங்கிருந்து அகற்றிட்டு பூர்வக்குடி தமிழ் மக்களை அங்க போய் அமர்த்திட்டு உரிமையை பெற்று தந்திருக்கணும். ஆனா நீங்க அதை செய்யல. பூர்வ தமிழ்குடி மக்களை அந்த பக்கமே கோயில் பக்கமே போக கூடாத, நீங்கள் கடவுளை வழிபட்டால் பகுத்தறிவு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி நம்மள மழுங்கடிச்சிட்டாங்க. அப்ப திராவிடர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? மறைமுகமா ஆரியர்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இப்படி ஆரியர்களும் திராவிடர்களும் மாறி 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 நம்மளோட உரிமையை பறித்து இன்று நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல உரிமை இழந்த ஒரு அகதிகள் போல நம்மளை வாழ வச்சிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும், திராவிடர்களும் ஆரியர்களும் எப்படி நம்மளை அந்த மெய்யியல் கோட்பாட்டுல இருந்து, பண்பாட்டுல இருந்து, நம்மள கலாச்சாரத்துல இருந்து எப்படி வெளியேற்றினார்கள். கலாச்சாரம் முதற்கொண்டு, ஏன்னா திருமணம் கடந்த உறவை புனிதப்படுத்தி பேசும் திராவிடர்கள் நம்ம கலாச்சாரத்துல இருந்து நம்மளை வெளியேற்றிட்டாங்க தானே. இன்று என்னைக்கு எண்ணற்ற நம்ம கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது போன்ற குற்றங்களை பார்க்கிறோம். திருமணம் கடந்த உறவுகளால் வர கொலைகள் நிறைய பார்க்கிறோம். அப்ப தமிழ் சமூகம் என்ன ஆச்சுன்னா, இவர்கள் திராவிடர்களோட பேச்சு கேட்டு கலாச்சாரத்துல இருந்து வெளியேறிட்டாங்க. அப்ப நம்ம ஒன்னொன்னா மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆரியர்களும் திராவிடர்களும் இணைந்து நம்மளை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க, நம்ம உரிமைகளை பறிச்சுட்டாங்க, நம்மளை அகதிகளை போல வாழ வச்சுட்டாங்க தமிழ் மண்ணிலேயே. இப்படி இருக்க சீமான் அண்ணன் அவர்கள் எப்படி நம்மளை வந்து இந்த மெய்யியல் மீட்பு கோட்பாட்டுல நம்மளை கொண்டு வந்து சேர்த்திருக்காருன்னா, இப்ப ஆர்எஸ்எஸ் ஒரு இயக்கம் இருக்கு. அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் எதுக்குன்னா அது வர்ணாசிரம கோட்பாடை உள்ள வச்சு இயங்குது. அது போலதான் இன்னும் ஆர்எஸ்எஸ் ஒட்டி இருக்கிற இந்து அமைப்புகள் எல்லாமே. அவர்கள் என்ன சொல்றாங்க, நம்மளை வந்து கால்ல இருந்து வந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இழி இழிசாதி மக்கள்னு சொல்றாங்க. அப்ப அண்ணன் என்ன சொல்ற பண்றாரு, நீ ஆர்எஸ்எஸ் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கியா, அப்ப நான் வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறேன். எங்க நாங்க இழந்தோமோ அந்த உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு அந்த வீரத்தமிழர் முன்னணி வச்சே நாங்க சண்டை செய்யறோம். இப்ப வீரத்தமிழர் முன்னணி என்ன செய்ய போகுதுன்னா பண்பாட்டு புரட்சி செய்ய போகுது. நம்மளை மீட்டெடுக்க போறாங்க, நம்ம தமிழர் மெய்யியலை மீட்டெடுக்க போறாங்க. அதற்கு ஒரு பெரும் பலம் சேர்க்கும் விதமாக தமிழ் மக்கள் முன்னேற வேண்டும், தமிழர்கள் முன்னேற வேண்டும். தமிழை வாழ வைக்கவும் தமிழரை ஆள வைக்கவும் நாம தமிழை வாழ வைக்கணும்.
தமிழை பேசணும், தமிழை ஆட்சி மொழியாக்கணும், தமிழை வழக்காட்டு மொழியாக்கணும், தமிழை வழிபாட்டு மொழியாக்கணும், கடை தெருக்களில் எங்கும் தமிழ் இருக்கணும். அதனால இந்த கூட்டத்திற்கு சேலம் மாவட்ட உறவுகள் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்ட உறவுகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை பெரும் வெற்றியடைய செய்யுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர். நன்றி.